இப்பொழுதே ஒரு அண்மை செய்தி. சென்னை திருமங்கலத்தில் பாஜக நிர்வாகியை திமுக பிரமுகர் அரிவாளால் வெட்டிய அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. சென்னை திருமங்கலத்தில் பாஜக நிர்வாகியை திமுக பிரமுகர் அரிவாளால் வெட்டிய அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் சம்பத் வழங்க கேட்கலாம். சம்பத், இது தொடர்பான முழு விவரம். பாஜக நிர்வாகியை அரிவாளால் வெட்டியிருக்கின்றனர் திமுக பிரமுகர், இது தொடர்பான முழு விவரம்.
வணக்கம் சங்கீதா. சென்னை திருமங்கலம் டிவி நகர் காமராஜர் தெருவை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் பாஜக நெசவாளர் அணி மாவட்ட தலைவராக இருக்கிறார். இந்த நிலையில் இவரது வீட்டின் அருகே அரசுக்கு சொந்தமான இடத்தை திமுக பிரமுகர் ஒருவர் இடத்தை அபகரித்து அவர் பெயரில் பட்டா பெயர் மாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து மணிகண்டன் தரப்பில் காவல் நிலையத்திலும் சென்னை மாநகர ஆணையர் அலுவலகத்திலும் அதே போன்ற அரசு அதிகாரிகளுக்கும் புகார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 2 மாதமாக தலைமறைவாக இருந்த திமுக பிரமுகர் ஆறுமுகம் என்பவர் இன்று காலை மணிகண்டன் வீட்டு வாசலில் விநாயகர் சிலைக்கு பூஜை செய்து கொண்டிருந்த பொழுது ஆறுமுகம் கையில் கத்தி போன்ற ஆயுதங்களை கொண்டு மணிகண்டனின் மீது கொலவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். இதில் படுகாயமடைந்த மணிகண்டனை மீட்டு அக்கம் பக்கத்தினர் KMC மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவர் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சிசிடிவி காட்சியில் ஆறுமுகம் அவருடன் மற்றொரு நபரும் ஹெல்மெட் அணிந்தபடி பட்டாக்கத்தியுடன் சர்வசாதாரணமாக சாலையில் நடந்து வருவதும், பின்னர் ஆறுமுகம் இந்த பாஜக தலைவர் மணி தனது வீட்டு வாசலில் பூஜை செய்து கொண்டிருந்த போது பின்புறமாக கத்தியை கொண்டு சரமாரியாக வெட்டும் காட்சிகளும் பதிவாகியுள்ளது. பின்னர் தாக்குதலுக்கு உள்ளாகும் அந்த மணிகண்டன் தற்காப்பிற்காக ஹெல்மெட்டை கொண்டு அந்த நபரை தாக்கிவிட்டு தப்பித்து செல்லும் இந்த பதபதைக்கும் காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து பாதிக்கப்பட்ட மணிகண்டன் காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விசாரணைக்கு வந்த போலீசார் தாக்கிய திமுக பிரமுகரை பற்றி விசாரணை மேற்கொள்ளாமலும் அவரை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளாமலும் சம்பவ இடத்தில் பதிவாகியுள்ள இந்த சிசிடிவி காட்சி ஆதாரங்களை அளிக்குமாறு மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் நில பிரச்சனையில் பாஜக தலைவரை திமுக நிர்வாகி சரமாரியாக வெட்டும் சம்பவமும் அது குறித்து வெளியாகியுள்ள சிசிடிவி காட்சியும் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சம்பத்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.